அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியுடன் இணைந்திருக்கின்றீர்கள். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள்.
சீன இலங்கை வெளிவிவகார அமைச்சர்களுக்கிடையில் கொழும்பில் சந்திப்பு. சீன அரசாங்கத்தால் பாடசாலை மாணவர்களின் சீருடைகளுக்காக 11 மில்லியன் மீட்டர் துணி நன்கொடை. முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கு பிப்ரவரி 13ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு. ஒத்திவைக்கப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்று மீள ஆரம்பம். அமெரிக்காவின் அச்சுறுத்தலுக்கு ஒருபோதும் அடிபணியப் போவதில்லை, கியூபா எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். இன்று காலை இலங்கைக்கு வருகை தந்த சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் யி நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கின்றார். சீன வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட தரப்பினர் தென்னாப்பிரிக்காவில் இருந்து சீனா பயணிக்கும் போது இன்று அதிகாலை 1:05 அளவில் பீஜிங் விமான சேவை நிறுவனத்திற்கு சொந்தமான விமானத்தினூடாக நாட்டிற்கு வருகை தந்தனர். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சீன வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட தரப்பினர் சந்திக்க உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு கூறியுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துடனும் சீனாவின் வெளிவிவகார அமைச்சர் வாங் யி கலந்துரையாடினார். சீன அரசாங்கத்தால் பாடசாலை மாணவர்களின் சீருடைகளுக்காக நன்கொடையாக வழங்கப்பட்ட 11.484 மில்லியன் மீட்டர் துணி நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த சீருடைகளை பிரதமர் ஹருணி அமரசூரிய நாளை உத்தியோகபூர்வமாக பெற்றுக்கொள்வார் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த மாதம் நாட்டில் உள்ள அரச மற்றும் அரசு அனுசரணையில் இயங்கும் பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கும் அரச அனுமதி பெற்ற பிரிவேனாக்களில் கற்பவர்களுக்கும் இலவச பாடசாலை சீருடைகளை வழங்க அமைச்சு திட்டமிட்டுள்ளது. 44,18,404 மாணவர்கள் இலவச பாடசாலை சீருடைகளை பெற தகுதி பெற்றுள்ளனர். அத்துடன் இந்த சீருடை 19ஆம் தேதி முதல் வலயக்கல்வி பணிமனை அலுவலகங்களுக்கு விநியோகிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட 4 பிரதிவாதிகளுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கை பிப்ரவரி 13ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முன்னிலையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மகன் ரமித் ரம்புக்வெல்ல, அவரது மகள் அமாலி நயனிகா ரம்புக்வெல்ல, அவர்களது ஊழியர் நிபுணி கிருஷ்ணஜீனா உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சராக செயற்பட்ட காலத்தில் தனிப்பட்ட ஊழியர்களாக வெளிநபர்களின் பெயர்களை இணைத்து அவர்களின் சம்பளம், கொடுப்பனவுகளை தனது வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிட்டுள்ளதாக தெரிவித்து லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பிரதிவாதிகளுக்கு எதிராக நவம்பர் 17ஆம் தேதியன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் ரொக்க பிணையிலும் சரீர பிணையிலும் விடுவிக்கப்பட்டனர். புதிய கல்வி மறுசீரமைப்பு மற்றும் கல்வி அமைச்சருக்கு எதிராக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச சத்தியாகிரக போராட்டத்தை இன்று ஆரம்பித்துள்ளார். கல்வி அமைச்சுக்கு முன்பாக இந்த போராட்டத்தை அவர் ஆரம்பித்துள்ளார். இன்று காலை 10 மணியளவில் சத்தியாகிரக போராட்டத்தை முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஆரம்பித்தார். கல்வி அமைச்சுக்கு முன்பாக உள்ள CWW கன்னங்கராவின் உருவச்சிலைக்கு இதன்போது மலரஞ்சலி செலுத்தினார். புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் அனைத்து தரப்பினராலும் சமர்ப்பிக்கப்படும் முன்மொழிவுகள் அவதானமாக பரிசீலிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
යම් දෙයක් වෙනස් කරන්න යනකොට
ஏதேனும் ஒரு விடயத்தை மாற்றுவது எளிதான விடயமல்ல. பல்வேறு குற்றச்சாட்டுகளும் சவால்களும் அதில் இருக்க முடியும். இருப்பினும் அதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டாலும் நம் நாட்டின் கல்வி முறையில் ஒரு பெரிய மாற்றம் தேவை என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று நான் நினைக்கின்றேன். தற்போதைய நிலையில் எமது நாட்டிற்கு சிறந்த கல்வி முறைமை அவசியம் என்பதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்கிறோம் என நான் நினைக்கின்றேன். 10 வருடங்களாக நமது பாடத்திட்டம் மாறவில்லை என்பது பாடசாலைகளில் பெரிய பிரச்சனையாகும். கல்லூரிகள் எமது ஆசிரியர்கள் பயிற்சி பெறும் இடங்களில் உள்ள பாடத்திட்டம் 16 வருடங்களாக மாறவில்லை. அது மாத்திரமின்றி அவற்றின் உட்கட்டமைப்பு வலுவிழந்துள்ளது. சரியான கவனமின்மையால் இவை அனைத்தும் வலுவிழந்த நிலையில் உள்ளன. மாற்றங்கள் தேவைப்படும் இடங்களில் மாற வேண்டும். நமது அடிப்படை நோக்கத்தை பாதுகாக்க வேண்டும். புரிதலுடனும் நியாயத்துடனும் செயற்படும் அனைத்து விமர்சனங்களையும் பரிந்துரைகளையும் ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்காக நாங்கள் எப்போதும் மறுசீரமைப்பு தொடர்பில் மகாநாயக்க தேரர்களுடன் பேசியுள்ளோம். நாங்கள் முன்பு பேசியுள்ளோம். எதிர்காலத்திலும் அது தொடர்பில் பேசுவதற்கு எதிர்பார்க்கின்றோம். அவர்கள் வழங்கும் அறிவுரைகளும் எங்களுக்கு பெறுமதியானவை. சமூகத்தில் எழுகின்ற சில பிரச்சனைகள் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். பின்னர் அவற்றை முறையாக தெளிவுபடுத்த வேண்டும். நாம் எவ்வளவு நன்றாக திட்டமிட்டாலும், நமது நோக்கங்கள் எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் தவறுகள் இருக்க முடியும். பின்னர் அந்த தவறுகளை சரி செய்வது மிகவும் முக்கியமானது என நினைத்து ஏற்றுக்கொள்கிறோம். அதனாலேயே இதனை ஒரு குறுகிய கால பணியாக நாங்கள் கருதவில்லை. இது ஒரு நீண்ட கால பணியாகும். ஒரு வருடம் 2 நாட்களில் செய்யக்கூடிய விடயமல்ல. இந்த முழு மறுசீரமைப்பும் முறையாக செயல்படுத்துவதற்கு 10-15 வருடங்கள் ஆகலாம். ஆகவே நாங்கள் மிகவும் கவனமாக படிப்படியாக முன்னேற முயற்சிக்கிறோம். இந்த நாட்டிற்கு தனித்துவமான கலாசாரம் ஒன்று இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். இந்த நாட்டிற்கு அடித்தளம் ஒன்று உள்ளது. அந்த அடித்தளம் பௌத்தத்துடன் பாரியதொரு தொடர்பை கொண்ட ஒன்றாகும். ஆகவே அதனை புரிந்து கொண்ட பின்னர் நாம் செய்வதை செய்ய வேண்டும் என்பதில் எங்களுக்கு எவ்வித தர்க்கமும் இல்லை என்று நான் நினைக்கின்றேன்.
කරන දේවල් කළ යුත්තේ කියන එක ගැන මං හිතන්නේ අපිට කිසිම තර්කයක් නෑ.
டித்வா புயலால் ஒத்திவைக்கப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சைகள் இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன. நாடளாவிய ரீதியிலுள்ள 2086 பரீட்சை மத்திய நிலையங்களில் இன்று முதல் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை பரீட்சைகள் நடைபெறவுள்ளன. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். அத்துடன் உரிய நேரத்திற்கு ஒரு மணத்தியாலத்திற்கு முன்னர் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு சமூகம் அளிக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு தேசிய அடையாள அட்டையை இழந்த மாணவர்கள் அதிபரால் சான்றுபடுத்தப்பட்ட தற்காலிக அடையாள அட்டையையும் தனியார் விண்ணப்பதாரர்கள் பிரதேச செயலாளரால் சான்றுபடுத்தப்பட்ட தற்காலிக அடையாள அட்டையையும் பயன்படுத்தி பரீட்சைக்கு தோற்றலாம் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தால் சீருடை இல்லாத மாணவர்கள் அதனால் இடையூறு ஏற்படாத வகையில் தமக்கு ஏற்ற ஆடைகளை அணிந்து உயர்தர பரீட்சையில் தோற்ற முடியும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமார் லியனகே தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, உவா, கிழக்கு மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே இன்று இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு உவா மாகாணத்தின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவிலான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்பதுடன் வடமேல் மேல் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய இதுவரையில் 2682 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பதில் பணிப்பாளர் டாக்டர் கபில கண்ணங்கர தெரிவித்தார். கம்பஹா, கண்டி மாவட்டங்களும் அதில் அடங்குவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பதில் பணிப்பாளர் டாக்டர் கபில கண்ணங்கர தெரிவித்தார். அண்மை காலத்தில் இரண்டாவது மூன்றாவது வகை டெங்கு வைரஸ் பரவி வருவதாகவும் அவர் கூறினார். 41 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் டெங்கு அபாய நிலைமை காணப்படுவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
கண்டி, ரத்தினபுரி மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளை கேந்திரமாக கொண்டு LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் 8வது நாள் இன்றாகும். இந்த செயற்றிட்டத்தின் கீழ் டித்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட நாடளாவிய ரீதியில் உள்ள 200 பாடசாலைகளை புனரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. LOLC வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டம் 3 கட்டங்களாக முன்னெடுக்கப்படுகின்றது. LOLC வாழ்வின் சக்தி நீங்களும் நாமும் நம் நாடும் சமூக சேவை திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் டித்வா சூறாவளியால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு உலருணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் 10 நாட்கள் வழங்கப்பட்டன. இரண்டாம் கட்டத்தில் 200 பாடசாலைகளை புனரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 3 மாகாணங்களின் 6 மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்தின் தெல்தெனிய பிரதேசத்துக்குட்பட்ட சங்கபோதி மகா வித்தியாலயம், நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை பிரதேசத்துக்குட்பட்ட ஸ்ரீ சுமங்கல ஆரம்ப வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடம் மாணவர்களிடம் இன்று காலை கையளிக்கப்பட்டது. மேலும் இந்த சமூக சேவை திட்டத்தின் கீழ் ரத்தினபுரி மாவட்டத்தில் அம்பிலிப்பிட்டிய பிரதேச இலக்கு பிரிவில் உள்ள அலுதோபு வித்தியாலயத்தில் புதுப்பிக்கப்பட்ட கட்டடம் மாணவர்களிடம் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. LOLC வாழ்வின் சக்தி சமூக பணி திட்டம் எமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது. முந்தல் நவுட்டான்குளம் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் 6 பேர் காயமடைந்துள்ளனர். இன்று காலை 6:20க்கு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நீர்கொழும்பிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த காரும் கொழும்பு நோக்கி பயணித்த வேனும் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதில் 2 பெண்களும் ஆண் ஒருவரும் அடங்குவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வூட்ல தெரிவித்தார். நீர்கொழும்பினை வதிவிடமாக கொண்டவர்களே விபத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த ஐவர் முந்தல், புத்தளம் ஆதார வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அமெரிக்காவுடன் இணக்கப்பாட்டிற்கு வராவிட்டால் கியூபா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கியூபாவும் வெனிசுவேலாவும் நீண்டகால நட்பு நாடாக காணப்படுகின்றது. வெனிசுவேலா தினமும் சுமார் 35,000 பீப்பாய்கள் மசகு எண்ணெயை கியூபாவுக்கு அனுப்பி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பதிலுக்கு கியூபா வெனிசுவேலாவுக்கு பாதுகாப்பு வழங்குவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி குற்றம் சுமத்தியுள்ளார். எவ்வாறாயினும் கியூபா வெனிசுவேலாவிடமிருந்து மசகு எண்ணெயை அல்லது பணத்தையோ பெறக்கூடாதென அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு ஒருபோதும் அடிபணியாதென கியூபாவின் வெளிவிவகார அமைச்சர் புரூனோ ரோட்ரிக்ஸ் தெரிவித்துள்ளார்.
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பில் டெல்லியில் உள்ள மத்திய புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சந்திரசேகர் ஜோசப் விஜய் இன்று ஆஜராகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கலந்து கொண்ட பிரசார கூட்டத்தில் ஏற்பட்ட சன நெரிசலால் 41 பேர் உயிரிழந்ததுடன் 110க்கும் அதிகமானோர் காயமடைந்திருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் மத்திய புலனாய்வுத்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, CDR Nimalkumar உள்ளிட்ட நிர்வாகிகளிடம் ஏற்கனவே சுமார் 20 மணித்தியாலங்கள் விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. பல்வேறு தரப்பினரிடம் மத்திய புலனாய்வுத்துறையின் அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இன்று டெல்லியில் முன்னிலையாகுமாறு கடந்த 6ஆம் தேதி அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த அழைப்பினை ஏற்று இன்று காலை சென்னையிலிருந்து டெல்லி நோக்கி விசாரணைகளுக்காக அவர் புறப்பட்டதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இன்று காலை 7 மணிக்கு சென்னையிலிருந்து தனி விமானத்தினூடாக விஜய் டெல்லி புறப்பட்டு சென்றதுடன் கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த், CDR Nirmalkumar, Aadhav Arjuna ஆகியோரும் அவருடன் சென்றுள்ளதாக தமிழக ஊடகங்கள் அறிக்கையிட்டுள்ளன. 83வது கோல்டன் குளோப் விருது வழங்கும் விழா அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள பெவர்லி ஹில்டன் ஹோட்டல் வளாகத்தில் தற்போது நடைபெற்று வருகின்றது.
கடந்த ஆண்டு வெளியான திரைப்படங்கள் மற்றும் நாடக பிரிவுகளில் இந்த விருது வருடாந்தம் வழங்கப்படுகின்றன. அதற்கமைய இம்முறை கோல்டன் குளோப்ஸ் விருது வழங்கும் விழாவில் டிராமா பிரிவில் சிறந்த திரைப்படத்திற்கான விருதை ஹெம்னட் திரைப்படம் வென்றது. டிராமா பிரிவில் சிறந்த திரைப்பட நடிகருக்கான விருதை வாக்னர் மவுரா பெற்றுக்கொண்டார். மியூசிக்கல் காமெடி பிரிவில் சிறந்த திரைப்படத்திற்கான விருது One Battle of the Another என்ற திரைப்படம் வசமாகியது. இதனிடையே சிறந்த இயக்குநராக The One Battle of the Another திரைப்படத்தின் போல் தாமஸ் ஆண்டர்சன் தெரிவானார். சிறந்த திரைக்கதைக்கான விருது One Battle of the Another திரைப்படத்தின் போல் தாமஸ் ஆண்டர்சன் வசமானது. ஆங்கில மொழி அல்லாத சிறந்த திரைப்படமாக the secret agent தெரிவானது. இதேவேளை சிறந்த அனிமேஷன் திரைப்படமாக K-pop demon hunters வசமானது.
2026ஆம் ஆண்டுக்கான முதலாவது வெற்றியை இலங்கை அணி நேற்று பதிவு செய்தது. பாகிஸ்தான் அணியுடனான மூன்றாவதும் இறுதியுமான 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி 14 ஓட்டங்களால் வெற்றி பெற்றது.
போட்டி மழை காரணமாக 12 ஓவர்களாக மட்டுப்படுத்தப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது. தம்புள்ளை ரங்கிரி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி 12 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 160 ஓட்டங்களை பெற்றது.
Towards point. Another six. Three in a row in the over. Sanath Jayasuriya loves it. I'm sure he's reminded of his own playing day.
அணி சார்பில் குசல் மெண்டிஸ் 30 ஓட்டங்களையும் கமல் மிச்சார 20 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். பந்து வீச்சில் முகமது வசீம் 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.
Just 12 overs with 13 and a half runs an over. What a performance after being put into bat first.
வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்த ஆடிய பாகிஸ்தான் அணி 12 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை இழந்து 146 ஓட்டங்களை பெற்றது. அணித்தலைவர் சல்மன் அகா 45 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டார். பந்துவீச்சில் வனிந்து ஹசரங்க 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதன் மூலம் சர்வதேச 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளில் 150 விக்கெட்டுகளை கடந்த முதலாவது இலங்கை வீரர் என்ற மைல்கல்லை அவர் எட்டினார். மதீஷ பத்திரன 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். 3 போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்று தொடர் சமநிலையில் நிறைவடைந்தது.
Hasaranga. This is my home, my ground, says Hasaranga. The moment. He spoiled the moment that the crowd were waiting for to celebrate a Sri Lankan win. Dasun Shanaka, what a knock he played, gave Sri Lanka.
இலங்கை திருநாட்டில் அழகிய நீர்வீழ்ச்சிகளே ஏராளம். ரம்மியமான சப்தத்துடன் விழும் நீர்வீழ்ச்சிகளை பார்வையிடுவதற்கென்று படையெடுக்கும் பயணிகள் கூட்டம். பியூட்டிஃபுல் ஸ்ரீலங்கா தொகுப்பின் ஊடாக இன்று தெனியாய பகுதிக்கு உங்களை நாம் அழைத்து செல்வதுடன் மதிய நேர பிரதான செய்திகளை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். வணக்கம்.
Beautiful Sri Lanka.
Deniyaya அழகான மலைத்தொடர்களுக்கு மத்தியில் அமைந்துள்ள ஒரு பிரதேசம். சிங்கராஜ வனாந்தரம் தெனியாயவின் மற்றுமொரு சொத்து. தெனியாயவில் உள்ள ஃபட்னா வழுக்கு பாறையே இது. இங்கு செல்வதற்கான பாதை சற்று கடினமாக அமைந்தாலும் இயற்கையாக அமைந்துள்ள இந்த வழுக்கு பாறைகளை பார்வையிட வருடாந்தம் அதிகளவிலான உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். தெனியாயவிலிருந்து பச்சை பசேல் என்ற தேயிலை மலைகளை கடந்தே இங்கு செல்ல வேண்டியுள்ளது. கட்பாறையிலிருந்து வழுக்கி விளையாடும் இந்த அனுபவம் சற்று வித்தியாசமானது. நீர்வீழ்ச்சிக்கு கீழுள்ள பகுதி ஆழம் இல்லாமல் இருப்பதால் இங்கு குளிப்பதற்கான சந்தர்ப்பமும் அங்கு வருவோருக்கு கிடைக்கின்றது.
விடுமுறையில் நீங்களும் தெனியாயவிற்கு சென்றால் இங்கு செல்வதற்கு மறந்துவிட வேண்டாம்.